ஏங்க, நம்ம வேற வீடு கட்டணும்.
சொல்லு தாமரை. ஆ.
வீடு கட்டுறதுக்கு மணலே இல்ல.
ஆ.
எப்படி கட்டுவீங்க வீடு?
அதான் இப்ப வீடு எப்ப கட்ட போறேன்னு எனக்கு தெரியல. முத கையில காசு இல்ல, மணல் இல்லன்றது ரெண்டாவது.
எப்படி கட்டுவாங்க தாண்டி எப்ப கட்ட
எப்ப கட்ட போறேனே தெரியல. ஓகேவா? அது இடம் வாங்கி வச்சிட்டோம். இப்ப வீடு கட்டுறதுக்கு கையில காசு இல்ல. கட்டலான்னு பார்த்தனா, நாங்களாம் வந்து கிராமத்துல வீடு கட்டுறப்ப மணல் போட்டு தான் கட்டினோமே. அந்த மணல்லாம் நாங்க எங்கிருந்து எடுத்துன்னு வருவோம்னா, ஆத்துல இருந்து பக்கத்துல ஓட போவோம். இந்த கீழ் வயலாமூர், கூடலூர்லாம் சொல்றோம்ல, அங்கெல்லாம் ஆறு ஓ- போவோம். அங்கிருந்து தான் போய் எடுத்துன்னு வருவோம். அப்பெல்லாம் நான் டுவெல்த்து இல்லை ஒரு டென்த்து முடிச்சுட்டு அந்த லீவ் விடுவாங்கல்ல, ரெண்டு மாசம் லீவ்ல. அப்ப என்ன ஆச்சுன்னா வந்து லீவ் விட்டப்ப நாங்க வேலைக்கெல்லாம் போவோம். நான் எந்த வேலைக்கு போவோம்னா, இந்த டிராக்டர் இருக்குல்ல, டிராக்டர்ல மண் வாரி எடுத்தாந்து கொட்டுறது. அந்த டிராக்டர்ல மண் வாரி கொட்டினா ஒரு டிப்பர் நிறைய வாரி கொட்டினா வந்து அறுபது ரூபாய் கூலி. நாங்க வந்து நாலு பேர் போவோம். நாலு பேர் போனா ஒரு ஆளுக்கு பாஞ்சு ரூபாய். ஒரு நாள் நைட்டு என்ன பண்ணா சாப்பிட்டுட்டு கேட்டுட்டு நைட்ல தான் போவோம் மணல் அடிக்க. ஏன்னா அப்பதான் இந்த மணிக்கார கிணிக்காரெல்லாம் வர மாட்டாங்க பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நைட்ல போவாங்க அப்ப மணல் அடிக்க. அப்ப நான் ஒரு டைம் ஏறி போனேன். போனப்ப நானு இந்த தவமணின்னு ஒரு வாத்தியார் இருக்கார்ல சாரு, என் கூட படிச்ச பையன் ஒருத்தன், எனக்கு சீனியர், நாங்க எல்லாம் கூட்டின்னு போனோம். போனா போயிட்டு மணல் வாரி கொட்டுறோம். வாரி கொட்டி டிராக்டர் முடிஞ்சிச்சு. இப்போ மணல் மணல் வந்து வேற இடத்துல கொட்டுறதுக்கு போகுது. ஆத்துல இருந்து போற வழியில ம- வண்டி மாட்டிக்கிச்சு. இப்போ என்ன பண்றது? ட்ரை பண்றாங்க ட்ரை பண்றாங்க, எடுக்கவே முடியல. திரும்ப மணலை கீழே கொட்டிட்டாங்க. கொட்டிட்டு திரும்ப வாரி கட்ட சொன்னாங்க.
ஆ.
ஆனா ஒரு டிராக்டருக்கு நீ எத்தனை டைம் வாரி கொட்டினாலும் அறுபது ரூபா தான். அது வந்து வீட்டுல போய் கொட்டுற வரைக்கும். சரின்ட்டு திரும்ப வாரி கொட்டணும். வாரி கொட்டிட்டு நாங்க வந்து டயர்டா இருக்கும்ல, இப்ப நாலு பேர் தான். அன்னகொண்டா இருக்குதே, நிறைய பேருக்கு அன்னகொண்டா தெரியுது, அனகொண்டா தான் தெரியும் நிறைய பேருக்கு. அன்னகொண்டானா என்னன்னு பெரிய பக்கெட் மாதிரி துணி துவைக்கிறது யூஸ் பண்ணுவோம்ல, அது அதில் தான் மணல் வாரி கொட்டணும். பெருசு பெருசா இருக்கும். நம்மளால ஒரு ஆள் தூக்காலவே முடியாது, ரெண்டு பேர் தான் தூக்கி வைக்கணும். அதுல அன்னகொண்டாக்குள்ள காலா கையை விட்டுக்கின்னு தலையை விட்டுக்கின்னு நாங்க தூக்கினுங்கிறோம். இது டிராக்டர் போயிடும் மண் வாரி கொட்டுமேனு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாக்குறேன், டிராக்டரே வரல. என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு மணலை கொட்டிட்டு திரும்ப வராங்க. இன்னொரு இடத்துல மாட்டிக்கிச்சு, அங்க கொட்டிட்டு வந்துட்டோம்டான்றாங்க. எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. ஒரு டைம் வாரி கொட்டினாலுமே அறுபது ரூபா தான் கூலியே, நாலு பேருக்கு சேர்த்து ஒரு ஆளுக்கு பாஞ்சு ரூபா தான் கூலி. சரின்ட்டு இவங்க வந்து சொல்றாரு, இந்த ஒரு டைம் மட்டும் வாரி கொட்டுங்கடா, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் திரும்ப அந்த எங்க கொட்டினாங்களோ அங்க கொஞ்சம் மண் இருந்தது, அதை வாரிக்கின்னு இன்னொரு இடத்துல வாரிக்கின்னு கொட்டியாச்சு. இப்போ இன்னொரு டிப்பர் வருது நைட்டு. பார்த்தா வெடிக்கால நாலு மணி ஆயிடுச்சு. நைட்டு நாங்க போனது பத்து பதினோரு மணிக்கு, வெடிக்கால நாலு மணி ஆயிடுச்சு. சரின்ட்டு திரும்ப மண் வாரி கொட்டிங்கன்னா அதை எடுத்து போய் கொட்டிட்டோம். கொட்டிட்டா இப்ப ரெண்டே நாடு தான் ஓட்டியிருக்கோம். ஒரு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா தான் வந்துக்குது. நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சு முப்பது ரூபா தான் வந்தது. அப்புறம் அந்த டிரைவரா இருக்காருல்ல, வக்கீல்னு ஒரு மாமா, வக்கீல் மாமான்னு சொல்லுவாங்க டிரைவர், அவர் தான் எங்களை கூட்டு போனாரு. அவருக்கே கஷ்டமாயி, டேய் எங்க வீட்டுல வந்து எரு வாரி கொட்டணும், அப்படியே போய் டிப்பர்ல மணல் கொட்டிட்டு அந்த ஊர்ல தான் நம்ம இப்ப எங்க அம்மா வீடு இருக்குது, எரு வாரின்னு போயின்னு சொல்லிட்டு மழை பெய்யுது வெடிகாலில், காலைல ஆறு மணி ஆயிடுச்சு, மழை பெஞ்சு நிக்குது. மழையில அந்த நேரத்துல எரு வாரி கொட்டின்னு எத்தாந்து வந்து கல்லாலிப்பட்டில் கொட்டிட்டு முருகர் கோயில் இருக்காங்க, கொட்டிட்டு வீட்டுக்கு வரேன். பார்த்தா மணி எட்டு எட்டரை ஆயிடுச்சு காலைல வெடிகால.
ஆனால் அன்றைக்கி சம்பாரிச்சதே பார்த்தோன்னா அறுபது ரூபா தான். நைட்டு பத்து மணிக்கு போய் காலைல வரப்ப நான் சம்பாரிச்ச காசு அறுபது ரூபா. அந்த அறுபது ரூபாய் எத்தாந்து கொடுத்துட்டு நான் குளிக்க போயிட்டேன் எங்கள் அம்மா கிட்ட.
ம்.
அப்பயே கொடுத்துட்டாரு கையிலே காசு.
ம்.
இது எது சொல்கிறேன்னா, இந்த அறுபது ரூபாய் சம்பாதிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இன்னைக்கு வெத்தலையே பார்த்தா முந்நூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு வாங்குறேன். அதான் ஓச்சுன்னு வரேன் நான். என்னடா அறுபது ரூபாய்க்கு நம்ம அன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டோமேடா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம். ம்.
இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, விலைவாசி அன்றைக்கி அவ்வளோ கம்மியாக இருந்தது, எல்லாம் இருந்தது. இப்போ விலைவாசி அதிகமாயிடுச்சு, காசு ரேட்டு அதிகமாயிடுச்சு.
ம்.
என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. இந்த கஷ்டம் வந்து யாருன்னா பட்டு இருந்தீங்கன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் என்னோட நிறைய கஷ்டம்லாம் பட்டு இருப்பீங்க. யாருன்னா பட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்கள், இந்த மணல்ன்றப்ப அந்த கதை ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
ம்ஹ்ம். சரி.
ஓகே, மணல் வாங்கி வீடு கட்டுவோம்.
சரி.